ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 28. சந்துஷ்ட அலோலுபாதக்ஷா தர்மக்ஞ பிரிய சத்யவாக் அப்ரமத்தா சுச்சீக ஸ்னிக்தா பதிம் தூ அபதிதம் பஜேத். டிரான்ஸ்லேஷன். கற்புடைய ஒரு பெண் பேராசை இல்லாதவளாகவும் எல்லா சூழ்நிலைகளிலும் திருப்தி அடைந்தவளாகவும் இருக்க வேண்டும். குடும்ப விவகாரங்களை கையாள்வதில் அவள் சாமர்த்தியமுள்ளவளாக இருக்க வேண்டும். அவள் உண்மையாகவும் இன்பமூட்டும் வகையிலும் பேசுவதுடன் அதிக கவனமுள்ளவளாகவும் எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். மேலும் சமய கோட்பாடுகளில் ஆழ்ந்த பரிச்சயம் உள்ளவளாக இருக்க வேண்டும். இவ்வாறாக கற்புடைய ஒரு பெண் தன் கணவனின் அன்பான சேவையில் ஈடுபட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தனொருவன் பாவமற்றவன். ஆனால் பக்தனல்லாத ஒருவன் மிகவும் இழிவடைந்தவனும் நிந்தனைக்குரியவனும் ஆவான். ஆகவே கற்புடைய ஒரு பெண் இழிவடைந்த ஒரு கணவனுடன் சவகாசம் கொள்ளக்கூடாது என பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் தீய உடலுறவு, மாமிசம் உண்பது, சூதாட்டம், போதைப்பொருள் உட்கொள்வது ஆகிய 4 பாவச் செயல்களில் பற்று கொண்டுள்ளவன் இழிவடைந்த ஒரு கணவனாவான். குறிப்பாக ஒருவன் பகவானிடம் சரணாகதி அடையாத ஆத்மாவாக இருப்பானாயின் அவன் களங்கப்பட்டவன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக கற்புடைய ஒரு பெண் இத்தகைய ஒரு கணவனுக்கு சேவை செய்ய உடன்படக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது. கணவன் மனிதருள் கடைப்பட்டவனாக நராதமனாக இருக்கும் பொழுது கற்புடைய ஒரு பெண் அவனிடம் ஒரு அடிமை போல இருக்க வேண்டும் என்பது அல்ல. ஒரு பெண்ணின் கடமைகள் ஆணின் கடமைகளிலிருந்து வேறுபட்டவை என்ற போதிலும் கற்புடைய ஒரு பெண் இழிவடைந்த ஒரு கணவனுக்கு சேவை செய்ய வேண்டியவள் அல்ல. கணவன் இழிவடைந்தவனாக இருந்தால் மனைவி அவனுடைய சகவாசத்தை விட்டுவிட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. தன் கணவனின் சகவாசத்தை விட்டுவிடுதல் என்பதானது அந்த பெண் மீண்டும் திருமணம் செய்து கொண்டு மீண்டும் திருமணம் செய்து கொள்வதை குறிப்பதாகாது. கற்புடைய ஒரு பெண் துரதிருஷ்டவசமாக இழிவடைந்த ஒரு கணவனை திருமணம் செய்து கொள்வாளானால் அவள் அவனை பிரிந்து தனியாக வாழ வேண்டும். அதுபோலவே சாஸ்திர விதிகளுக்கேற்ப கற்புடையவளாக இல்லாத ஒரு மனைவியிடமிருந்து கணவனும் தன்னை பிரித்து கொள்ளலாம். முடிவு என்னவென்றால், ஒரு கணவன் தூய வைஷ்ணவனாக இருக்க வேண்டும். ஒரு பெண் இது தொடர்பாக விவரிக்கப்பட்டுள்ள எல்லா அடையாளங்களுடனும் கற்புடைய ஒரு மனைவியாக தன் கணவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அப்போது அந்த இருவருமே மகிழ்ச்சியாக வாழ்ந்து கிருஷ்ண உணர்வில் ஆன்மீக முன்னேற்றத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமுதாய பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே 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 போல்.